வணக்கம், நான் உங்கள் செஃப் Sebulone. இன்றைக்கி நம்ம மூணு கிலோ மட்டன் சாப்ஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து ஆர்டினரி ஃபுட்டு கூட சாப்பிட்ற சாப்ஸு. நம்ம மட்டனை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, தேவையான உப்பும் போட்டு வந்து எண்பது பர்சன்ட் பாயில் பண்ணி வச்சுருக்கிறோம். நம்ம குக்கரில் இருந்தாச்சுன்னா அதில் பண்ணியாச்சுன்னா கொஞ்சம் சிம்பிளாக முடியும், ஈஸியாக முடியும். நம்ம டைரெக்டாக கூட பண்ணலாம். அப்படி பண்ணுற டைமில் நம்ம பல்காக பண்ணால் ஈஸியாக வந்துடும். கொஞ்சம் எல்லாம் பண்ணுற டைமில் நம்ம டைரெக்டாக பண்ணோம்னா ரொம்ப ஜாஸ்தி நேரம் ஆகும். அதனால தான் பாயில் பண்ணி பண்ணுறோம். அப்புறம் இருபது பர்சன்ட் இந்த மசாலையில் நம்ம நல்லா குக் பண்ணி வர டைமில் டேஸ்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கணும். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இதுக்கு வந்து மூணு கிலோவுக்கும் ஒன்று இருநூறு, ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் வீதம் வெங்காயம் எடுத்து நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவு நல்லா நைஸாக கட் பண்ணி கட் பண்ணி வைக்கணும். அப்புறம் நமக்கு ஈஸியாக வதங்கி வரும். மசாலா எந்த அளவு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவு டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். மசாலா வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்காட்டு டேஸ்ட்டு வந்து அந்த அளவு நல்லா இருக்காது, எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது. இது நம்ம வந்து சாப்ஸ் அப்படிங்கிற டைமில் உங்களுக்கு தெரியும், ரொம்ப செமி கிரேவியும் கிடையாது, ரொம்ப சுக்கா மாதிரியும் கிடையாது, லைட்டாக கிரேவியை பேஸ் பண்ணி தான் வரும். இப்போ எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுப்பு ரன்னிங்கில் இருக்கிறனால வந்து அதுக்கு தேவையான ஒரு உருளி அடுப்பில் வச்சுக்கிட்டோம். ஒரு கிலோவுக்கு இருநூறு வீதம், மூணு கிலோவுக்கு அறுநூறு மில்லி தேங்காய் எண்ணெய். நம்ம இந்த ரெசிபி தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். நம்ம மேக்ஸிமம் எல்லா ரெசிபிஸுமே தேங்காய் எண்ணெய் தான் செய்கிறோம். சூடாகிட்டு இப்போ பட்டை வகையில் எல்லாமே சேர்த்து ஒரு மூணு கிராம் அளவுக்கு போதும். எல்லாமே தாளிப்பு போகணும், ஆனால் ரஃப்பாக லைட்டாக அது மாதிரி ஒரு ஒரு பிஞ்சு அப்படியே போட்டால் போதும். நம்ம அளவு கம்மியாக இருக்கிற டைமில் ரொம்ப கவனமாக தான் பண்ணணும். பல்காக பண்ணுற டைமில் கூட கொஞ்சம் அசால்ட்டாக பண்ணிடலாம். இப்போ நீட்டு நீட்டாக நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு நம்ம ஏற்கனவே மட்டனில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான வெங்காயமும் ப்ளஸ் தக்காளியெல்லாம் சேர்ந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் சேர்க்கணும். உப்பு நம்ம இந்த டைமில் சேர்க்குற டைமில் வெங்காயம் கொஞ்சம் ஈஸியாட்டு சீக்கிரம் மட்டும் வதங்கி வரும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். கல் உப்பு சேர்க்குறேன். இது ப்ரௌன் கலர் ஆகிறது வரை தீயை மீடியமாக வச்சு எடை எடை கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்கக்கூடாது. நம்ம ப்ரௌன் கலர் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது தக்காளி போடுறதுக்கு முன்னாடி புதினா, பச்சை மிளகு, வெள்ளை மிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது எல்லாமே சேர்க்கணும். நீங்கள் கடைசியில் பார்க்குற டைமில் உங்களுக்கு எல்லாமே தெரியும். சின்ன சின்ன ஆர்டர் இருந்தால் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டு பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆனது தெரியுது. கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வருது. அதுக்குள்ளாடி ஒரு பிடி புதினா எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற அந்த புதினாவை சேர்த்து ஒரு வாட்டி வதக்கி விடுறேன். ஒரு அஞ்சாறு பச்சை மிளகு போடுறேன். பச்சை மிளகு எவ்வளோ வேணும் கிடையாது, ரொம்ப நீள மிளகா இருந்தால் ஒரு அஞ்சு போதும். இது கொஞ்சம் மீடியம் சைஸ் மிளகா இருந்தாலும் நான் ஆறுன்னு போட்டுருக்கேன். அதே அளவில் வெள்ளை மிளகும் போட்டுருக்கேன், நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும்.
ரெண்டு மூணு வாட்டி கிண்டி விடணும். கிண்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முந்நூறு கிராம் சேர்க்குறோம். அந்த முந்நூறு கிராமில் ஏற்கனவே கொஞ்சம் நம்ம மட்டனில் சேர்த்துருக்குறோம். மீதியை வந்து இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டு மூணு வாட்டி மறுபடியும் கிண்டி விடணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை மாறி வர டைமில் தான் தக்காளி தக்காளி நான் மொத்தத்துலேயே நானூறு கிராம் தான் எடுத்துருக்கிறோம். தக்காளி நம்ம எதுக்குமே நான்வெஜ்ஜஸ் எல்லாத்துக்குமே தக்காளி கம்மியாக தான் போடணும். அப்போ தான் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாப்ஸுக்கு இன்னைக்கு நம்ம நாடன் ஸ்டைலில் பண்ணுறனால கொஞ்சம் ஒரு முறை தேங்காய் எடுத்து நல்லா வறுத்து வச்சுருக்கிறோம். பாருங்க, ப்ரௌன் கலரை வறுத்து வச்சுருக்கிறோம். இந்த தேங்காய் வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி சேர்க்க போகிறோம். அப்போ இந்த தேங்காயோட நல்ல ஒரு மணமும் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். இப்போது தக்காளி சேர்க்குறோம். தக்காளி சேர்த்துக்கிட்டோம். நல்லா குழஞ்சி வாரது வரை வதக்கி விடணும். தக்காளி நைஸாக கட் பண்ணாலும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வரை ஆகலாம். இருந்தாலும் பொறுமையாக தீயை மீடியம் மேலே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு அதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலா எல்லாமே சேர்க்கணும். இப்போ தக்காளியை நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்க. வெங்காயம் தக்காளி, நம்ம வெங்காயம் தக்காளி தான் போட்டோம்னு சொல்ல முடியாத அளவில் நல்லா வதங்கிட்டு பாருங்க. அந்த நம்ம போட்டால் பச்சை மிளகா வெள்ளை மிளகா போட்டால் தான் தெரியுது. அதனால நம்ம பச்சை மிளகா வெள்ளை மிளகா அந்த டைமில் போட்டோம். அது நல்லா வதங்கும். ஆனால் வந்து உடஞ்சி மேஷ் ஆகி போகாது. அதில் உள்ள காரம் மட்டும்தான் தேவை. இப்போ நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூனில் கால் டீஸ்பூன் அளவில் சேர்க்குறோம். கிராம் கணக்கு ஒரு இருபது கிராம் அந்த அளவில் இருக்கும். மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா அந்த வெங்காயம் தக்காளி உள்ள எல்லாம் படுற மாதிரி கிண்டி விடுறோம். விட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா வத்தல் பொடி இந்த மூணு கிலோவுக்கு முப்பது கிராம் அளவில், அதாவது ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் அளவில் சேர்ப்போம். அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோம். காரம் மட்டும் உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும் அப்படின்றவங்க கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டாலும் தப்பு கிடையாது. ஆனால் நம்ம இந்த அளவு போட்டோம்னா எக்ஸாக்ட்லி கரெக்டாக இருக்கும். மல்லி பொடியும் அதே அளவில் சேர்க்குறோம். பெருஞ்சீரக பொடியும் சேர்க்குறோம். பெருஞ்சீரக பொடியும் அதில் பாதி, கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இருபது கிராம் இருக்கும். பாதியோட கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்குறோம். பெருஞ்சீரக பொடி கொஞ்சம் நல்லா சேர்க்கறதுனால தப்பு ஒன்றும் கிடையாது, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்படியே சொந்தமாக பொடிச்ச கரம் மசாலா பொடி இந்த அளவு போடணும். கிராம் கணக்குக்கு ஒரு நாலஞ்சு கிராம் தான் இருக்கும். அளவாக போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஜாஸ்தியாக போட்டால் அது கசத்தை போல இருக்கும். அதனால் வந்து அளவுகளை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். இப்போ ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கிட்டு நல்லா கட்டி தயிர் ஒரு ஐம்பது மில்லி அளவில் சேர்க்குறேன்.
இது நம்ம சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கிண்டி வதக்கி விடணும். நல்லா இது அப்படியே வந்து நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் உருண்டு வரும். அப்படி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எண்பது பர்சன்ட் பாயில் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை இதில் சேர்த்து மறுபடியும் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நல்லா ஸ்லோ தீயில கொதிக்க விடுற டைமில் மட்டனுக்கு உள்ளாடி இந்த மசாலாஸ் எல்லாமே நல்லா பிடிச்சி வரும், நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்க, மசாலா இந்த அளவு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு பேஸ்ட் போல இருக்குது பாருங்க. இந்த அளவு சூப்பராக வதக்கி எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த டேஸ்ட்டு நமக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து மட்டனை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். நம்ம வந்து மட்டனை வேக வைக்கிறதுக்கு, அதாவது இன்னும் இருபது பர்சன்ட் வேக வச்சு மசாலா எல்லாம் உள்ளே பிடிக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விடுற டைமில் இது இந்த தண்ணியை வந்து மசாலா உள்ளே போடுறோம். நம்ம ஏன் பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா கட்டியாக தான் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் இது வெந்து வர டைமில் இந்த தண்ணி, அதாவது மட்டனில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் கூட ட்ரை ஆகும். அப்புறம் நம்ம கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையும் சேர்ப்போம். அது அடிஷ்னல் ஒரு மணத்தை கொடுக்கும். ஃபைனலாக நல்லா நறுக்கி வச்சா மல்லி இலையும் சேர்ப்போம். இறக்குறதுக்கு முன்னாடி வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற தேங்காயை சேர்க்கணும். நம்ம நல்லா வறுத்து அரைச்சி வச்சிருக்கிறனால தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி கொதிச்சாலே போதும். இப்போ மட்டன் உள்ளாடி மசாலா எல்லாம் நல்லா பிடிச்சிக்கிட்டு இப்போவே நல்ல ஒரு சூப்பரான மட்டனோட மனம் வருது. இந்த டைமில் ஒரு ஐம்பது கிராம் அளவில் நல்லா சூப்பராக வாஷ் பண்ண பச்சை கருவேப்பிலை சேர்த்துற இது அடிஷ்னல் ஒரு சூப்பரான மணத்தை கொடுக்கும். ஒரு ரெண்டு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டா போதும். விட்டுக்கிட்டு நான் ஏற்கனவே தேங்காய் வறுத்து அரைச்சது உங்களுக்கு காட்டினேன். அதை இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் பேஸ்ட் பண்ணிட்டோம். இந்த வறுத்து அரைச்ச தேங்காய் சேர்க்க போகிறோம். அந்த ப்ரௌன் கலரில் இருக்கு பாருங்க, வறுத்து அரைச்ச தேங்காய். இனி நம்ம வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி கொதிச்சாலே போதும். இதில் எந்த பச்சை வாசனையும் இருக்காது. ஏற்கனவே மட்டனோட மனம் வருது, நம்ம மசாலாவோட மனம் எல்லாமே சேர்ந்து நல்ல தூக்கலாக இருக்குது. இந்த வறுத்து அரைச்ச தேங்காய் சேர்க்கும்போது இன்னும் அடிஷ்னல் ஒரு மனமும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிட்டு மனமும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. அதே டைமில் பக்குவம் பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பக்குவத்தில் இருக்குது, கொஞ்சம் மசாலாவும் இருக்கிறோம். நம்ம சாப்பாடில் விட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. இதே இது நீங்கள் டிஃபனுக்கு தேவைப்பட்டால் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரெடி ஆகுது. இப்போ நம்ம ஃபைனலாக நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை தூவி அடுப்புலேருந்து கீழே இறக்க போகிறோம். இதுக்கு நான் செக் பண்ணிவிட்டு மசாலா டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கிறனால நம்ம ஃபைனலாக குருமிளகு பொடி தூவ வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற மாதிரி நம்ம மட்டனுக்கு கொஞ்சம் குருமிளகு பொடி தூவோம். ஒன்றுக்கும் ஒரு ஒரு ஸ்டைலு, இதுக்கு அந்த அவசியம் இல்லை. மல்லி இலையை தூவிக்கிறோம். மல்லி இலை தூவி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி அப்படியே அடுப்புலேருந்து கீழே இறக்கிக்க வேண்டியதான். சூப்பரான தேங்காய் வறுத்து அரைச்ச மட்டன் சாப்ஸ் ரெடி ஆகிட்டு வந்து கீழே இறக்கிக்கலாம்.
இப்போ ரெடி பண்ணி இறக்கி வச்சுக்கிட்டோம். எப்படி பண்ணுற அந்த விளக்கை நீங்கள் கடைசியில் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஏ டு இசட் கரெக்டான டெஃபினேஷன் அளவுகள் எல்லாமே கொடுத்துருக்குறேன். இது வந்து சிம்பிளான ரெசிபி ஆனாலும் உங்களுக்கு வீடுகளில் சிலவங்க கெஸ்ட் ஏதாவது வந்தாச்சுன்னா உங்களுக்கு ரெடி பண்ணுற வசதியாக இருக்கும். மற்ற மாதிரி என்ன ஆர்டர் இருந்தாலும் பல்க் ஆர்டர் இல்லை சிம்பிளான ஆர்டராக இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்டோர் அவுட்டோர் கேட்ரிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு எப்படி இருக்கிற அப்படிங்கிற கமெண்ட்டை நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.